Vande Mataram. Storm water drains, 2014, Chennai Corporation website. As of now, there is 800 kilometers length network of storm water drains in the city. These drains are built to carry away rainwater during monsoon period and should remain dry during other seasons. But these drains are found with water stagnation throughout the year, leading to mosquito menace. Geographically, Chennai city is plain terrain and lacks natural gradient for free runoff. அப்படின்னா என்ன அர்த்தம்? சென்னை சிட்டி தரைமட்டம் ஒரே மாதிரி இருக்குது, தண்ணீர் வடியாது. தண்ணீர் மழைநீர் வடிகால் கால்வாயில் தேங்கி நின்று கொசு உற்பத்தி ஆகும். கொசு உற்பத்தி ஆனால் என்ன வரும்? டெங்கு வரும், மலேரியா வரும். இதெல்லாம் கண்டித்து 2014லேயே இருந்தது. இருந்தாலும் 2019 இன்னும் சில வழக்குகள்லாம் போட்டு நீதிமன்றம் அடித்த பல்ட்டியெல்லாம் பார்த்துட்டு வெறுத்து போய் சும்மா இருந்துட்டேன். அப்புறம் 2019இல் வேண்டாம், மழைநீர் வடிகால் கால்வாய் வேண்டாம், மழைநீர் சேகரிப்பு மையம் பண்ணுங்கள், வீட்டுக்கு வீடு மிரட்டுறீங்கள்ல, தெருவுக்கு தெரு மழைநீர் சேகரிப்பு மையம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி பொதுநல வழக்கு போட்டேன். 2019 அக்டோபர் வந்தது. இன்ன வரைக்கும் அந்த வழக்கை காணோம். 4000 கோடி 5000 கோடி அடிச்சிட்டாங்க. கொசு உற்பத்தி, கொசு உற்பத்தி, ஜிங்குஜா ஜிங்குஜா. <laughs> இல்லை வேறு 2026 நாங்கள் தான், நாங்கள் தான் அப்படிங்கிறார் ஸ்டாலின். எங்கே போய் மூட்டுறதுன்னு தெரியல. ஏ.